ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத கட்சிங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு சாதி சண்டை மத சண்டைலாம் முடிஞ்சு இப்போ வந்து இனச்சண்டை நடந்துக்கிட்டு இருக்குங்க. அதுக்கு முழுமையான காரணம் நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சி இப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி பெரியாரின் பேத்தி மிகப்பெரிய அளவில் கொக்கரிக்கிறாங்க. பாருங்க,
தமிழ்நாட்டு மக்கள் யாருக்குமே திராவிடம் வேண்டாம், எல்லாருமே தமிழ் தேசியத்துக்கே மாறிடுறோம். ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா மக்களுமே ஒத்துமையா வாழணும்னு நினைக்கிறோம். அதை கொடுக்க முடியுமா அவங்களால? முன்னாடி எல்லாம் சாதி ரீதியான பிரிவினை இருந்துச்சு, இப்ப இன ரீதியான பிரிவினை வந்துகிட்டு இருக்கு. கிண்டல் பண்றீங்க, இந்த கோல்டிஸ தமிழ்நாட்டை விட்டே துரத்தணும்னு சொல்றீங்க. 12ஆம் நூற்றாண்டு 13ஆம் நூற்றாண்டுல உள்ள வந்தவங்களை நினைச்சிட்டே இப்ப இதுதான் என் ஊருன்னு வாழ்றவங்க மத்தியில ஏன் பிரிவினையை உண்டாக்குறீங்க?
முதல்ல பெரியாரின் பேத்தி இல்லை பெரியார் தான் முக்கியமானவர், பெரியார் தான் முதன்மையானவர் யாரெல்லாம் தூக்கிட்டு வராங்களோ அவங்களாம் முழுக்க முழுக்க பிற மொழியாளர்களாகத்தான் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 90% பெரியாரை தூக்கி பிடிப்பவர்கள் பிற மொழியாளர்கள். ஒரு 10% பேர் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க. ஆனால் 90% பேர் பிற மொழியாளர்கள். என்னடா நீயும் வந்து லேப் டெஸ்ட் எடுக்கிறியா, நீயும் வந்து இனவாதம் கண்டுபிடிக்கிறியா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் சொல்லலைங்க, இந்த பெரியார் பேத்தியாக தான் சொல்லியிருக்கிறது. எங்களுடைய மகாராஜா நம்ம வந்து திருமலை நாயக்கர் தான், நாங்கள் அவருடைய வழித்தோன்றல்கள் அப்படின்னு சொல்லி ஒரு காணொலியில் அவங்க பேசியிருக்காங்க. திருமலை நாயக்கருடைய பேத்தி என்பது அவங்க வந்து பெரியாரின் பேத்தியாக இருப்பதில் மாற்று கருத்து இல்லை, பெரியாரை தூக்கி பிடிப்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர்கள் பேசக்கூடிய கருத்து இருக்குது பார்த்தீங்களா, ஐயோ கடவுள் அவங்களுக்கு தான் என்ன ஒரு 7-8 மூளையை வச்ச மாதிரி மற்றவங்களாம் மூளையே இல்லாத மாதிரி பேசுவாங்க. அதுலேயும் குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்களை விமர்சிக்கிறதுனா அவங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அதனால் சீமான் அவர்கள் எதை பேசினாலும் முதன்மையாக வந்து கருத்து சொல்கிறதுல இந்த பெரியார் பேத்தி தான் மொத ஆளாக இருப்பாங்க. இவங்க சொல்லக்கூடிய அந்த கருத்து இருக்கு இல்லையா, ஐயோ நாம் தமிழர் கட்சி இங்கே இனவாதம் பேசக்கூடிய கட்சிங்க, நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டை துண்டாட பார்க்குதுங்க அப்படின்லாம் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இவங்க எந்த அளவுக்கு பெரியாரின் பேத்தின்னு வச்சுக்கோங்களேன், டைம் ட்ராவல் பண்ணி போவாங்க அப்பப்போ. இப்போ பெரியார்கிட்ட ஏதாவது கேட்குறீங்க, பெரியார் ஏன் வந்து மணியம்மையை கல்யாணம் பண்ணீங்க, பெரியார் ஏன் வந்து நீங்கள் வந்து தமிழ் மொழியை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னீங்க, ஏன் வந்து திருக்குறளை தங்கத்தட்டில் வச்ச மாலம்னு சொன்னீங்க, இப்படிலாம் நம்ம வந்து ஒரு கேள்வி பெரியார் மீது வரும்போது, ஒரு விமர்சனம் பெரியார் மீது வரும்போது இவங்க வந்து பெரியார் காலத்துக்கு டைம் ட்ராவல் பண்ணுவாங்க. டைம் ட்ராவல் பண்ணி பெரியார்கிட்ட கேட்டுட்டு வந்து திரும்ப சொல்லுவாங்க, பெரியார் இதுக்காக தான் இதெல்லாம் செய்தார், பெரியார் வந்து அதை பெரியாராகவே மாறி சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்க அவங்க காணொலியில், பெரியார் வந்து இதனால தான் இந்த தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னார் அப்படின்லாம் பேசக்கூடிய ஒரு நபர். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கிறோம்பா, திராவிடம் வேணாம், ஆரியம் வேணாம், எதுவுமே வேணாம்பா, ஆனால் உங்களை ஏற்றுக்கிட்டதுனால என்னென்ன பிரச்சனை வந்திருக்கு பாருங்க, தமிழ்நாட்டில் பிற மொழியாளர்கள் வாழவே முடியல, எல்லோரும் வந்து கஷ்டப்படுறாங்க. ஏண்டா ஏதோ தமிழ்நாட்டை தமிழர்கள்கிட்ட ஆளை கொடுத்துட்டு தமிழர்கள் ஒரு 50 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இங்கே பிற மொழியாளர்கள்லாம் சித்திரவதைப்படுத்தப்பட்ட மாதிரி இப்படிலாம் எப்படி உங்களால் பேச முடியுதுன்னே தெரியல. அதாவது நாம் தமிழ் கட்சியோட கொள்கை என்ன?
தமிழர்கள் ஆளுவோம், பிற மொழியாளர்கள் வாழுங்க. ஏதாவது ஒரு இடத்துல நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாதத்தை பேசியிருக்கா? பிற மொழியாளர்கள் இங்கேருந்து கிளம்புங்கன்னு சொல்லியிருக்கா? யாரையுமே எதுவும் சொன்னதில்லை. அதாவது பீகார்லேருந்து வந்தவங்க கூட ஈரோட்டில், திருப்பூரில் நம்ம தமிழர்களை துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. காவல்துறை நின்று வேடிக்கை பார்க்குது. அவன் வந்து கையில் தடி கத்தி வச்சுக்கிட்டு துரத்துறான். நம்ம அண்ணா சாலையில், சென்னையில் அண்ணா சாலையில் உணவகத்தில் சாப்பிட வந்த ஒரு நபரை தடியால் தாக்கி துரத்துறாங்க அங்கேருந்து. தமிழர்கள் தமிழ்நாட்டில் தாக்கப்படுறாங்க, வெளி மாநிலங்களில் தாக்கப்படுறதெல்லாம் இல்லை. தமிழ்நாட்டில் தமிழர்கள் வட இந்தியர்களால் தாக்கப்படுறாங்க, உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுது, மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் வருது. அன்றைக்கு கூட நாம் தமிழர் கட்சி ஜனநாயக முறையில் தான் நடந்துக்குச்சு. அவர்களை போய் அடிக்கலை, துன்புறுத்தலை, வெட்டலை. இதே பிற மாநிலங்களில் நடந்தால் என்ன ஆயிருக்கும் சொல்லுங்கள்? சும்மா ஓட்டுநராக போன எவனோ ஒருத்தவன் அடிச்சிருப்பான். லாரி ஓட்டிட்டு போகிற தமிழர்களெல்லாம் மடக்கி அடிக்கிறது. நம்ம இங்கே காவிரியில் தண்ணி கேட்டால் என்ன பிரச்சனை வரும்? கேரளாவில் தண்ணி கேட்டால் என்ன பிரச்சனை வரும்? எவ்வளவு தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, எவ்வளவு தமிழர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. 20 பேர் ஆந்திரா காட்டில் சுட்டு போட்டிருக்காங்க. ஒன்றுமே இல்லை, மரம் வெட்ட போனதுனால. மரம் வெட்ட கூட்டுன்னு போனவன் தப்பிச்சிட்டான், அந்த மாநிலத்துக்காரன் மரம் வெட்ட கூட்டு போனவன் தப்பிச்சிட்டான். மரம் வெட்ட போன 20 பேரை சுட்டு கொன்னாங்க. இதை பற்றிலாம் பேசுறதுக்கு உங்களுக்கு வாய் கிடையாது. எங்கேயோ இங்கே தமிழ்நாட்டில் கலவரம் நடக்கிற மாதிரியும், தமிழர்கள் வந்து பிற மொழியாளர்களும் வெளியேறுங்கன்னு சொன்ன மாதிரியும் எப்படி தான் இந்த மாதிரி பேசுகிறாங்கன்றதே நம்மளுக்கு தெரியல. தமிழர்களின் வளங்களை மீட்க, தமிழர்களின் நிலங்களை மீட்க, தமிழர்களின் உரிமைகளை மீட்க, தமிழர்களின் பண்பாடு கலாச்சாரங்களை மீட்க, தமிழர்கள் ஒற்றுமையாக வாழ தமிழன் ஆளணும். பிற மொழியாளர்கள் வாழுங்க, சிறப்பாக வாழுங்க, எங்களுக்கு அதை பற்றி எந்த கவலையுமே இல்லை. தமிழன் ஆளணும்னா உங்களுக்கு எல்லாருக்கும் பத்திக்கிட்டு எரியுது பாருங்க. அதை நினைச்சாதான் எங்களுக்கு இப்போ தமிழர்கள் ஆளணும்னு சொல்லும் போதே உங்களுக்கு இவ்வளவு வயித்தெரிச்சல் வருது, இவ்வளவு எரிச்சல் இருக்கு உங்களுக்குன்னா, தமிழன் உண்மையிலே ஆள ஆரம்பிச்சிட்டா நீங்கெல்லாம் தற்கொலை பண்ணி செத்துருவீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் ஏதாவது கயிறு மருந்து கிருந்து வாங்கி வச்சு தயாரா இருங்க. வெகு விரைவில் தமிழ்நாட்டை தமிழன் ஆளுவான். அப்போ வந்து யாரையும் பிற மொழியாளர்களை இங்கேருந்து யாரும் வெளியில் போங்கன்னு சொல்கிறதுக்கோ அவர்களை வந்து வாழ வேணாம்னு சொல்கிறதுக்கோ நாங்கள் இல்லை. அவர்கள் சிறப்பாக வாழட்டும், தமிழனின் ஆட்சியின் கீழ் வாழட்டும், இதுதான், வேறு எந்த இதுவுமே இல்லை. இவர்கள் வந்து இதை திசை திருப்புவதற்காக, தமிழர்கள் மீது அவதூறு பரப்புவதற்காக, நாம் தமிழர் கட்சியை முடக்குவதற்காக ஏற்பாடு செய்கிற இந்த சதி திட்டம்லாம் இங்கே சரியாக வராது. ஏன்னா நாங்கள் எந்த பிறமொழியாளர்களையும் வேண்டாம்னு ஒதுக்கலை. நாம் தமிழர் கட்சியிலே பிறமொழியாளர்கள் பயணிக்கிறாங்க. அண்ணனின் கொள்கைகளையும் தத்துவங்களையும் சித்தாந்தங்களையும் புரிந்து கொண்டவர்கள். அதனால் உங்களுடைய அந்த அழுகுனி ஆட்டம் இங்கே செல்லாது. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.